அன்பு சந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல மகர ராசி அன்பர்கள் இழந்ததை மீட்க இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல உங்களுக்கு அற்புதமான வாய்ப்பு கிடைக்க போகுது அது என்னங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உத்ராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் திருவோணம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதங்களை உள்ளடக்கியது மகர ராசி மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் மகர ராசி மற்றும் மகர லக்னக்காரங்களுக்கும் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் வரக்கூடிய காலகட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு உங்களுக்கு சாதகமா இருக்கும் காரணத்தினால அதை சரியா பயன்படுத்திக்கிட்டு நீங்க இழந்ததை மீட்டெடுக்கலாம் ஒரு நல்ல நிலைமைக்கு போகலாம் நிறைய சுவாரஸ்யமான உங்க வாழ்க்கைக்கு அத்தியாவசியமான நிறைய விஷயங்களை இந்த வீடியோல சொல்லியிருக்கோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம் கடந்த ஐந்து வருட காலமாக சனி பகவானுடைய பிடியில் இருந்தவங்க மகர ராசிக்காரங்க விரய சனி மற்றும் சனி உங்களை ரொம்பவே கஷ்டப்படுத்துச்சுன்னு சொல்லலாம் அதுக்கும் மேலே ஒருபடி மேலே போய் குரு பகவான் வக்ரகதியில் இருந்தார் அதாவது பலமிழந்து போயிட்டார் நான்காம் வீடான சுக தாயார் ஸ்தானத்தில் இருந்த குரு பகவானால உங்களுக்கு எந்த விதமான நன்மைகளும் கிடைக்கல இதுவே மனசளவுல சில பிரச்சனைகளை உருவாக்கி இருக்கும் ஒரு மன அழுத்தங்கிறது உருவாகி இருக்கும் அதே நேரத்துல விரக்தியின் உச்சத்துக்கே சென்றிருப்பீங்க எந்த ஒரு செயலை தொடங்கினாலும் அதுல தடை தாமதங்கள் இருந்துகிட்டே இருக்கும் உங்க எல்லாருக்குமே குரு பகவான் வக்ரகதியிலிருந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுலயே கடைசி நாள்லயே வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டார் அதனால என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா குரு பகவான் வலுவடைகிறார் அதுவும் உங்க சுகஸ்தானத்துல வலுவடைகிறார் இவ்வளவு நாளா நீங்க பட்ட கஷ்டங்களுக்கு குரு பகவான் இரண்டு மடங்கு நன்மைகளை கொடுப்பார் உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமா குறையும் ஆனா திருவோணம் நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா சற்று குழப்பமான நிலையில இருக்காங்க அவிட்டம் நட்சத்திர நேயர்கள் பல பிரச்சனையின் உச்சத்தில் இருக்காங்கன்னே சொல்லலாம் ஒரு சிலருக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி யோகங்கள் உங்க சுயஜாதகத்துல நல்லா இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை நல்லா போயிட்டு அப்படி இல்லாதவங்களுக்கு ரொம்ப பிரச்சனை அதிகமா இருக்கும் இன்னும் ஒரு சில பேருக்கு பாத்தீங்கன்னா பிரச்சனைகள் எல்லாம் முடியற மாதிரி ஸ்டேஜுக்கு போகும் ஆன முடியாது திரும்ப ஆரம்பத்துல இருந்து ஃபர்ஸ்ட்ல இருந்து பிரச்சனை ஆரம்பமாகும் மகர ராசி அன்பர்களே உங்க பிரச்சனைகள் அனைத்தும் இந்த ஆண்டு முடிவுக்கு வர போது உங்களுக்கு நிம்மதி பிறக்க போது இந்த ஆண்டோட நீங்க உங்களுடைய சில முக்கியமான விஷயங்களும் சரி முக்கியமான சில பிரச்சனைகளிலிருந்தும் சரி மீண்டு வந்துருவீங்கிறது தான் உண்மை இனிமே நீங்க கொஞ்சம் தைரியமாகவும் தன்னம்பிக்கையாகவும் இருக்கலாம் உங்க வாழ்க்கையில் யார் நல்லவங்க யார் கெட்டவங்க யார் உங்களுக்கு பிரச்சனை கொடுக்குறாங்க யார் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிறாங்க நமக்கு ஒரு பிரச்சனை நமக்கு ஒரு வழி நமக்கு ஒரு நெருக்கடி வரும்போது யார் நமக்கு உண்மையிலேயே ஹெல்ப் பண்ணுறாங்க யார் நம்ம கூட இருக்காங்க அப்படிங்கிற விஷயமெல்லாம் அதிகமா புரிய வச்சிருப்பார் சனி பகவான் வாழ்க்கையில நம்ம எந்த டைரக்ஷன்ல போனோம் எதில் போகக்கூடாது எது நமக்கு சரின்னு ஒரு சரியான பாடத்தை சனி பகவான் சொல்லி கொடுத்துருப்பார் மனசளவில் நிறைய சோர்வு இருக்கும் நிறைய கஷ்டப்பட்டுருப்பீங்க தனிமையில் அழுதுருப்பீங்க உங்கள் வெளிப்பாடு உங்களுக்கே கொஞ்சம் வருத்தத்தை ஏற்படுத்தி இருக்கும் ஏன்னா உங்களுக்குன்னு ஒரு கேரக்டர் உண்டு உங்களுக்குன்னு ஒரு வழி இருக்கும் அது எதையுமே நீங்க பின்பற்றாம சற்று அர்ப்பணித்தல் சரி வீட்ல சண்டை வந்துடக்கூடாது ஆபீஸ்ல ஒத்து போகணும் நம்ம கரெக்டா டைமுக்கு போகணும் அடுத்தவங்க கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணி போவோம் இதுல நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லி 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 குழப்பமா இன்னும் சொல்ல போனா நீங்க என்ன செய்யறீங்கிற சில விஷயங்கள் உங்களுக்கே தெரியாத அளவுக்கு வாழ்ந்துட்டு தான் உண்மை இவ்வளவு நாளாக பல பிரச்சனைகளை சமாளிச்சுட்டு இருந்திருப்பீங்க இப்பயாவது அந்த பிரச்சனை முடியாதா அப்படின்னு இயங்கிட்டு இல்லையா உங்களுடைய மன பிரச்சனைக்கும் சரி பணம் சார்ந்த பிரச்சனைக்கும் சரி உடல் சார்ந்த பிரச்சனைக்கும் சரி நல்ல ஒரு சொல்யூஷன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தை மாதம் முதல் உங்களுக்கு துவங்க போது குரு பகவான் அவ்வளவு உங்களுக்கு அள்ளி கொடுக்க போறாருன்னு சொல்லலாம் இந்த நேரத்துல நீங்க கண்டிப்பா நிரந்தர வருமானமும் சரி நிரந்தர வேலை வாய்ப்பும் சரி கண்டிப்பா கிடைக்கும் செட்டிலே ஆகிடலாங்கிறத தைரியமா சொல்லலாம் அந்த அளவுக்கு ஒரு பாசிட்டிவான டைம் இது உங்க வாழ்க்கையில ஒரு முக்கியமான கை தூக்கி விடுற மாதிரி சுச்சுவேஷன் அமையும் உங்களுக்கு யாராவது ஒருத்தவங்க உங்களுக்கு கண்டிப்பா ஒரு நல்ல வேலை வாய்ப்பையோ நல்ல இடமாற்றத்தையோ இல்ல நல்ல அட்வைஸோ கொடுத்து கண்டிப்பா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய திருப்பு முனைய ஏற்படுத்துவாங்க வேலையில இருந்த சின்ன சின்ன சிக்கல்கள் கூட இருக்கவங்க கொடுத்த சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் உங்களால ஒரு இடத்துக்கு டிராவல் பண்ண முடியாம உடல்ல இருந்த அழுப்பு அதே மாதிரி மனசளவுல இருந்த சில வேலை பலு சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும் இன்னும் சொல்ல போனா மாத மாதம் ஒரு ஒரு நிரந்தர வருமானம்ங்கிறது கண்டிப்பா கிடைக்கும்னு தைரியமாவே சொல்லலாம் இந்த ஆண்டின் தொடக்கத்துல உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சவங்க இல்ல வாழ்க்கை துணைய கண்டிப்பா பார்க்கும் பாக்கியம் நிறைய பேருக்கு உண்டுன்னு சொல்லலாம் உங்க வாழ்க்கையில உங்களுக்கு உண்டான வேலை வாய்ப்புகளும் சரி சில வழிமுறைகளும் மாற்றத்தை உண்டாக்கும் இந்த ஆண்டின் பிற்பாதியில் கண்டிப்பா நல்ல ஒரு தொழில் நல்ல பிசினஸ் நல்ல அமைப்பு உண்டாகும் கல்யாணத்துக்கான குரு பலன்கிறது கண்டிப்பா இந்த ஆண்டின் பிற்பகுதியில் ரொம்ப தாராளமாகவும் நல்லாவும் இருக்கும்னு தைரியமா சொல்லலாம் முக்கியமா ஒரு விஷயம் சொல்லணும்னு பாத்தீங்கன்னா உங்க பிசினஸ் விஷயத்தையும் சரி குழந்தை விஷயத்தையும் சரி திருமணம் சார்ந்த விஷயத்தையும் சரி இந்த ஆண்டின் பிற்பாதியில நூறு முதல் இருநூறு சதவீதம் எதிர்பார்க்காத வெற்றி நிச்சயமா இருக்கும் அது மனசுக்கு திருப்தியான ஒரு விஷயமாகவும் எதிர்பார்த்த நன்மையும் கண்டிப்பா ஏற்படும் முதல்ல கொடுத்த வாக்க நம்ம காப்பாற்ற முடியும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் சரி மற்ற எந்த விஷயத்திலையும் சரி நம்ம கொடுத்த வாக்க காப்பாற்ற முடியும் பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளிலிருந்து முழுவதுமாக விடுபட முடியும் இன்னமும் சொல்லப்போனா நமக்கு நிரந்தர வருமானம்ங்கிறதும் சரி நிரந்தர வேலைங்கிறதும் சரி இந்த ஆண்டின் பிற்பாதியில் கண்டிப்பா ஏற்படும் வண்டி வாகன பழுது அப்படிங்கிறது இருந்ததுன்னா அதையும் சரி செய்வீங்க நீண்ட நாட்களாக ஆசைப்பட்ட ஒரு வண்டி வாகனமா இருக்கட்டும் ஆன்மீக சுற்றுலாவா இருக்கட்டும் குடும்ப சுற்றுலாவா இருக்கட்டும் எதையுமே செய்யக்கூடிய அமைப்பு நேரம் வந்துருச்சுன்னு தைரியமா சொல்லலாம் நீங்க ரொம்ப நாளா ஒரு திட்டத்தை வச்சிருக்கீங்க ஒரு எண்ணம் இருக்கு ஒரு செயல் இருக்குன்னா கூட அது இப்போ நடக்கும் அதுவும் நீங்க நினைச்ச மாதிரி நீங்க ஆசைப்பட்ட மாதிரி நடக்கும் ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்க ஒருத்தவங்க கிட்ட வாக்குறுதி கொடுத்து அதை காப்பாற்றணும்னு போராடுறீங்க அப்படின்னா அது எல்லா விஷயங்களும் சாதகமாகும் எந்தவித சண்டை சச்சரவுகளும் இல்லாமலும் நடக்கும் உடல்நிலையும் சரி மன வலிமையும் சரி ரொம்ப தெளிவா இருக்கும் ரொம்ப கரெக்டா இருக்கும் ஏதாவது நோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் உங்களுக்கு வந்தது அப்படின்னா உதாரணத்துக்கு ஸ்கின் சம்பந்தமான பிரச்சனைகளோ இல்லை கேன்சரோ வந்தது அப்படின்னா எந்த மாதிரியான உடல்நல தொந்தரவுகள் வந்தாலும் சரி அதிலிருந்து முழுவதுமா விடைபெற்று நல்ல நிலைமை கண்டிப்பா நீங்க அடைவீங்க கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயங்களை பாத்தீங்கன்னா ஆதரவாவே இருக்கும் ஒரு திட்டமிடல் ஒரு ஒத்து போற குணம் அப்படிங்கிறது அதிகம் இருக்கும் இது அனைத்துமே உங்களுக்கு சாதகமா இருக்கும்ங்கிறத தைரியமா சொல்லலாம் கோர்ட்டு கேஸு வழக்குகள் இல்லை வம்பு தும்பு வழக்குகள் தேவையில்லாத ஒரு விஷயத்துல மாட்டிக்கிட்ட நீங்க எல்லாமே சாதகமாகவும் எந்தவித சங்கடமும் இல்லாமலும் முடியுங்கிறது தான் உண்மை பெண்களுக்கு தாலி பாக்கியம் அதிகமாக ஏற்படக்கூடிய காலகட்டம் இது இந்த காலகட்டத்தில் குலதெய்வ வழிபாடு செய்யும்போது போது உங்கள் தாலி பாக்கியம் இருமடங்கு அதிகரிக்கும் பெண்களுக்கான நோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் முழுவதுமாக விலகும் அதே மாதிரி உங்க வாழ்க்கையில நகைகள் வாங்குறது அப்படிங்கறதும் சரி நகை சேர்க்கிறதும் சரி கண்டிப்பா நடக்கும்னு தைரியமா சொல்லலாம் விடாமுயற்சியோட நீங்க ஒரு தொழில் செய்யறீங்க ஒரு பிசினஸ் பண்றீங்க போராடுறீங்க உங்களால ஒரு நாலு பேர் பயனடைறாங்க உங்களால நாலு பேர் சம்பளம் வாங்குறாங்கிற பட்சத்துல கண்டிப்பா இறைவன் அருளோட அதுல வெற்றிங்கிறது உங்களுக்கு இருமடங்கா கிடைக்கும் தொழில்ல இருந்த ஏற்ற இறக்கங்கள் குறையும் வேலையில்லாம திண்டாடிக்கிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல சம்பளத்தோட வேலை கிடைக்கும் அதே மாதிரி வியாபாரிகளுக்கு மன பிரச்சனைகள் நிச்சயம் நீங்கும் நிர்வாக திறன்கிறது அதிகரிக்கும் சொந்த தொழில முன்னேற்றம் அதிகரிக்கும் பதவி உயர்வு சம்பள உயர்வு பொருளாதார உயர்வு ஏன் உங்களுடைய மரியாதை இழந்து போய் நின்னீங்க இல்லையா அது கூட நல்லபடியா இருக்கும்னு சொல்லலாம் மாணவர்களுக்கு படிப்புங்கிறது ரொம்ப நல்லா இருக்கும் இந்த படிப்பு நினைச்ச மாதிரி நினைச்ச கோர்ஸ் எடுத்து படிக்க முடியும் அதே மாதிரி வெளிநாடு போய் அங்கேயே படிக்கிறதுக்கும் சரி அங்க வேலை பார்க்கறதுக்கும் சரி உகந்த காலகட்டம் இது முக்கியமா வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு ஏற்பட்ட சிறு சிறு சட்ட சிக்கல்களா இருந்தாலும் சரி குடும்பம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளா இருந்தாலும் சரி அதுல ஒரு தெளிவு உண்டாகும் நிம்மதி பிறக்கும் உங்க வாழ்க்கையில நீங்க என்ன செஞ்சா அதுல வெற்றி ஏற்படும் அப்படிங்கிற சூட்சமத்தை புரிஞ்சுப்பீங்க கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல விட்டு கொடுத்து வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொல்லலாம் மே மாசத்துல நடக்கக்கூடிய குரு பயிற்சியினால குரு பகவான் ஐந்தாம் பாவகமான பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு போறார் இந்த பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு குரு செல்வதனால பாக்கியம் கிடைக்கும் குலதெய்வ அருள் கிடைக்கும் நீங்க ஏற்கனவே ஒரு நூறு தடவை குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு வந்திருக்கும் போதும் சரி இந்த குரு ஐந்தில் இருக்கும் போது குலதெய்வ கோவிலுக்கு போகும்போதும் சரி உங்களுக்கு மிகவும் இனிமையான விஷயங்கள் நடக்கும் ஏன்னா குரு பகவான் அதோட மெயினா பார்த்தீங்கன்னா உங்க பாகியஸ்தானத்தை பார்க்கறார் உங்க லாபஸ்தானத்தை பாக்கிறார் லக்னத்தை பார்க்குறார் வேலை வாய்ப்பு தொழில் முன்னேற்றம் எல்லாமே நல்லா இருக்கும் அதே மாதிரி பணம் சேரும் பண வரவு தாராளமா இருக்கும் உங்கள் ஆயுள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் மருத்துவ செலவுகள் அனைத்தும் குறையும் படிக்கிற விஷயங்கள் மனசில் பதியும் தேர்வில் நம்மளால் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை பிறக்கும் ஒரு இன்டர்வியூ போனால் அதில் செலக்ட் ஆகிடுவீங்க அதே மாதிரி வாழ்க்கைனா என்ன அதில் என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத முன்னாடியே திட்டமிட்டு செஞ்சால் அதில் வெற்றி உண்டு சில இடத்துல பொய் பேசுற மாதிரி சூழ்நிலைகள் உண்டாகலாம் சில இடத்துல வாக்குவாதங்கள் ஏற்படலாம் சில நண்பர்களோட கருத்து வேறுபாடுகளோட இருக்கலாம் அதையும் ஹேண்டில் பண்ணும்போது போது யோசிச்சு கொஞ்சம் பொறுமையா செய்யுங்க ஏன்னா நீங்க எது செஞ்சாலும் எல்லார்கிட்டையும் சொல்லணும்னு அவசியம் கிடையாது அது என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா பொறாமை குணத்தை சுற்றியுள்ளவங்களுக்கு உண்டாக்க வாய்ப்புகள் இருக்கு அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா பார்த்து நிதானமா பேசுங்க யாரையும் முழுவதுமா நம்பிடாதீங்க ஏதாவது ஒரு கவலையோடையே இருக்கும் ஒரு சிலருக்கு வாழ்க்கை ஒரு ஆணா இருந்தா திருமணம் நடக்கல பெண்ணா இருந்தா ஹஸ்பண்ட் இப்படி இருக்காங்களே குழந்தை இப்படி இருக்காங்களே நம்ம லைஃப் இப்படி போதே நம்ம வேலைக்கு எப்போ போறது இந்த மாதிரி எல்லாத்தையும் யோசிச்சு யோசிச்சு வாழ்க்கையில பல விஷயங்கள் யோசனையிலேயே உங்களுக்கு போயிருக்கும் எதிலுமே ஒரு நிம்மதி தைரியமா செய்யக்கூடிய செயல் நம்ம எதையுமே செய்து முடிச்சிடலாம் அப்படிங்கிற எண்ணத்தை தாண்டி மனசளவுலையும் சரி சுற்றி உள்ளவங்க கொடுக்கும் நிம்மதி இல்லாத விஷயங்களும் சரி நம்மளை ரொம்ப கஷ்டப்படுத்தும் அதிலிருந்து முழுவதுமா விடுபட்டுடலாம் டோட்டலா சொல்ல போனா உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு உகந்த காலம் உகந்த நேரம்னு சொல்லலாம் ஏன்னா ஒரு ஆண்டின் முற்பாதியும் சரி பிற்பாதியும் சரி இரண்டுமே சாதகமா இருக்கு இரண்டுமே பெட்டரா இருக்கு அப்படிங்கறது எப்பயாவது ஒரு தடவை தான் கிடைக்கும் அது இந்த ஆண்டு உங்களுக்கு முழுவதுமா நடக்குது அதனால இந்த ஆண்டை முழுவதுமா நீங்க யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா நீங்க என்ன விஷயங்கள் செய்யறீங்களோ அதை விட தாண்டி எதிர்பார்க்காத ஒரு வெற்றி நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் ஒரு நல்ல பதிவோடு